ஆகாமி கர்மாக்களுக்கும் அப்பாற்பட்டவர்கள் ஆகிறார்கள். முக்தி நிலை அடைவதற்கு நல்லது எது கெட்டது எது என்று தான் ஈடுபடும் செயல்களை தன் விவேகத்தால் அறிந்து பயனுள்ள ஓர் வாழ்வை அமைத்துக் கொள்ளும் சலுகை மனிதனுக்கே உரித்ததாகும். ஆயினும் புராணங்களில் மிருகங்களும் பறவைகளும் கூட அவை இறந்த பின் முக்தி நிலை அடைந்த அல்லது உயர்தர பிறவி எடுத்த வரலாறுகள் பல இடம் பெற்றுள்ளன. ராம லக்ஷ்மணர்கள் சீதையை தேடி காட்டை சுற்றி வந்த போது இறக்கைகள் துண்டிக்கப்பட்டு நிலத்தில் விழுந்து கிடக்கும் ஜடாயுவை பார்க்க நேர்ந்தது. இலங்கை மன்னன் ராவணன் தன்னை தாக்கி கீழே விழச் செய்து அவர் மனைவி சீதையை கொண்டு போய் விட்டதாக அது ராமபிரானிடம் கூறியது. இங்ஙனம் சொல்லியதும் ஜடாயுவின் உயிர் பிரிந்தது. ராமபிரான் புண்ணியமான அந்த பறவைக்கு ஈமச் சடங்குகளைச் செய்தார். ஒரு சமயம் சிவ